எங்கள் தினசரி அப்பம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. யோபு 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, யோபு சொல்கிறார், தேவன் எனக்கென்று அவர் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். யோபுவை போன்று ஆண்டவர் உங்களுக்கும் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையோடு இருப்பீர்களானால் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற அத்தனை காரியங்களையும் ஆண்டவர் நிறைவேற்றி முடிப்பார். கர்த்தர் ஒன்றை செய்வதாக உங்களுக்கு கூறினால் அவர் அதனை நிச்சயம் செய்வார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு கருணை காட்டவும் தயை செய்யவும் காலம் வந்துவிட்டது. சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை முடிக்கும் வரை உங்களை கைவிட மாட்டார். ஆமேன்.